Praise the Lord. எல்லோருக்கும் கிறிஸ்து இயேசுவின் உயிர்ப்பு நாளின் வாழ்த்துக்கள். இப்போ படித்த சங்கீதம் அந்த மூணாவது வசனத்தை கொஞ்சம் படிங்க.
ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது, என் உதடுகள் உம்மை துதிக்கும்.
ஜீவனை காட்டிலும் கிருபை நல்லது.
உமது கிருபை நல்லது.
எல்லாருக்கும் நம்மளோட உயிர் அப்படின்னாலே ரொம்ப ப- அதை தான் நம்ம பாதுகாத்துக்கிறோம் இல்லையா? என் டாக்டர் ஏதாவது சொல்லட்டும் உயிருக்கு பிரச்சனைன்னு, அன்றைக்கி உடனே எல்லாத்தோட நம்பிக்கையெல்லாம் வேறு பக்கம் போயிடும். ஆனால் தாவீது பாருங்க, சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை, எதுவுமே இல்லை. ஆனாலும் அந்த ஃபஸ்ட்டு வசனம் படிங்க.
தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாய் இருக்கிறது.
ம்
என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது.
பாருங்க, தண்ணீரே இல்லை, எதுவுமே இல்லை. ஆனால் அந்த தாகம் எங்கே இருந்தது? தேவனுக்காக இருந்தது, தேவனை தேடுகிறதுல இருந்தது. ஸோ அதனால் என்ன சொல்கிறாருன்னா, இங்கிலீஷில் அந்த மூணாவது வசனம் என்ன சொல்லுதுன்னா, because தை லவ்விங் கைண்ட்னஸ், நம்ம தமிழில் கிருபை அப்படின்னு போட்டிருக்க, அவருடைய லவ்விங் கைண்ட்னஸ் அப்படின்னு அவர் யாரையுமே புறம்பே தள்ளுவது இல்லை. எல்லா அதனால தான் எல்லார் மேலேயும் கிருபை ஊற்றப்பட்டிருக்கு. அதனால என்ன சொல்கிறாரு, என் நாவினால் உன்னை எப்பொழுதும் துதிப்பேன். ஸோ நம்ம இங்கே வர்றது எப்போதும் எதுக்கு? ஒரு தேவனை எப்போதும் துதிப்பதற்கு, அவரை நினைப்பதற்கு, அவர் நம்மளுக்கு என்னெல்லாம் செஞ்சிருக்கிறாரு அப்படின்ற அதை நம்ம ஞாபகப்படுத்தி அவருக்கு நன்றி சொல்லவும் அவரை மகிமைப்படுத்தவும். ஸோ இன்னைக்கு தேவனை மகிமைப்படுத்துறதை மட்டும் பார்ப்போம். நம்மளுக்காக இயேசு என்னென்னலாம் நம்மள்ட்ட இருந்து எடுத்திருக்காரு. நம்ம இது வரைக்கும் நிறைய வசனங்களை பார்த்துருக்கோம். கொஞ்சம் அப்படியே வாய் விட்டு நம்மளே சொல்லுவோமே, என்னென்னலாம் நம்மள்ட்ட இருந்து எடுத்திருக்கிறாரு சொல்லுங்க பார்க்கலாம்.
நன்றி நன்றிகள்.
பைபிள்லேயே இருக்கு நிறையா. அல்ல, நம்மள்ட்ட இருந்து, அதாவது இயேசு சிலுவையில் அறையப்பட்டார், உயிர் தெழுந்தார். இந்த அறையப்பட்டு உயிர் தெழுந்ததினால் நம்மிடத்திலிருந்து எதெல்லாம் தேவன் எடுத்துக்கொண்டார்?
நம் சாபங்களை, பாவங்களை, நோய்கள்,
ம்
பலவீனங்கள்.
அக்கிரமங்கள்.
இது எல்லாமே பைபிளில் அங்கங்கே ரெக்கார்டிக்கலாக ரொம்ப இது இருக்குது, எதுவுமே எடுக்க வேண்டாம். நான் அப்படியே வசனங்கள் சொல்லி வேணாம் நோட் பண்ணிங்க. யோவான் ஒன்று இருபத்தொம்போதில் இந்த உலகத்தில் உள்ள பாவங்களை எடுத்துக்கொள்ள யோவான் ஸ்நானகர் என்ன சொன்னார் பாருங்க. He takes away the sin of the world இருக்க, நல்லா நோட் பண்ணிக்கங்க. சின் பாவங்கள் இல்லை, அது அது மட்டும் படிங்க. ஒன் யோவான் ஒன்று இருபத்தி ஒம்பது.
மறுநாளிலே யோவான் இயேசுவை தன்னிடத்தில் வரக்கண்டு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி, எனக்கு பின் ஒருவர் அவர் எனக்கு முன்னிருந்தபடியால் என்னிலும் மேன்மையுள்ளவர் என்று நான் சொன்னேன்.
ஆ
அவர் இவர்தான்.
ம், இந்த உலகத்தின் பாவம். எந்த பாவத்தை சொன்னார்? பாவங்கள் நிறைய இருக்கு. எந்த பாவம்? முதலிலே விழுந்த பாவம் ஆதாம் ஏவாள் காலத்தில். ஆதாம் ஃபஸ்ட்டு விழுந்தான் பாருங்க, கடவுளை டிசபீடியன்ஸ், அவர் பேச்சை கேட்காது, அந்த ஃபஸ்ட்டு பாவம். அதை எடுத்து போடுறதுக்கு தான் ஃபஸ்ட்டு கடவுள் வந்தார். எந்த இழந்தோம், இந்த உலகமே எங்கே கொண்டு போய் சாத்தான்கிட்ட விழுந்ததோ அதை நம்மள்ட்ட இருந்து எடுத்து போகிறது அந்த பாவம். பாவங்கள் எழுதலை, பாவம். ஸோ இந்த வார்த்தை தியானிக்கும் போது ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம என்ன சொல்றோம், வேர்ட் ஆஃப் காட். வீட்டில் கூடி சொல்லிட்டு இருக்கணும்னு சொன்னோம், word of God, it is not words of God. தேவனுடைய இங்கே எழுதப்பட்ட ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப கவனமாக எழுதப்பட்டது. அது பரிசுத்த ஆவி எழுதும் போது அது பிழை இல்லாமல் எழுதியிருக்கு. ஸோ நம்ம வஸ் படிக்கலாம், பைபிளை ஃபுல்லாக படிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். ஆனால் தியானிக்கும் போது ஒவ்வொரு வார்த்தையும் குறிப்பாக பண்ணும்போது தான் அதில் வெளிப்பாடே கிடைக்கும். பாவங்கள் அப்படின்னா நம்ம அப்படின்னு நினச்சிட்டு போயிருப்போம், நம்மளோட பாவங்களை பூரா எடுத்துட்டோம். ஆனால் என்ன பாவம்? அந்த முதன்மையான பாவத்தை எடுத்து போட்டால் தான் மற்ற எல்லா பாவங்களிலிருந்து விடுதலை நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அந்த சாத்தான் ஃபஸ்ட்டு எதை எடுத்துக்கொண்டானோ அதை அவன்கிட்ட ஃபஸ்ட்டு எடுத்துட்டார். அடுத்தது பார்த்தீங்கன்னா கொலோசியர் ரெண்டு எடுக்க வேண்டாம், ரெண்டு பதிமூணு பதினாலில் அவர் நம்ம பாவங்கள் எல்லாம் எதில் அடிச்சிட்டாரு? அவர் ஆணியில் அடித்து கொண்டார். ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நாலு அவரோட தழும்புகளால் நம்ம குணமடைந்தோம். ஸோ நம்ம சிக்னஸை ஃபுல்லாக அவர் எடுத்துட்டார். எல்லாத்துலேயுமே குணமடைக்கக்கூடிய கிஃப்டை நம்மளுக்கு கொடுத்துருக்கிறார். ஏசாயா ஐம்பத்தி மூணில் பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சில் அவர் என்ன ஆனார்? நம்மளுடைய துக்கங்களெல்லாம் எடுத்துக்கொண்டார், பின்ன நம்மளுக்கு சமாதானத்தை கொடுத்தார். எபிரேயர் ஒம்பது இருபத்தி ஆறில் அவர் நம் பாவங்களை எல்லாம் எடுத்துட்டு அவர் பலியானார். ஸோ இந்த உலகத்தில் இனி யாருமே பலி செலுத்த வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக மொத்தத்தையும் நம்ம இனி எதுவுமே செய்ய வேண்டாம், நன்றி மட்டும் சொல்கிறதுக்காக நம்மளுக்கு பலியானார். ரோமர் அஞ்சு பத்து பதினொன்றில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ரொம்ப தூரமாக இருந்தோம், நம்ம பாவத்தினால கடவுளுக்கு நம்மளுக்கு பார்த்தோன்னா ரொம்ப தூரமாக இருந்தது. அவருடைய உயிர்ப்பு அதன்படி நம்மளை அப்பா பிதாவேன்னு ரொம்ப க்ளோஸாக கொண்டு வந்துட்டார். தடையே கிடையாது. We are direct. இன்னைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை நேரம் என்ன போய் சொல்லுவோம்? அப்பாட்ட சொல்லுவோம், இல்லை அம்மாட்ட சொல்லுவோம். அப்போ இதில் இடையில தடை யாராக இருக்காங்களா? இல்லை. அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்பை நம்மளுக்கு கொண்டு வந்தார். ஸோ நம்மள்ட்ட இருந்த தடையை எடுத்து போட்டார். கலாத்தியர் மூணு பதின பதிமூணு பதினாலில் நம்ம சாபங்களெல்லாம் எடுத்துட்டார். யார் என்ன சொன்னாலும் நம்மளுக்கு பற்றி கவலையே கிடையாது. சாபங்களை பூரா எடுத்துக்கொண்டார். ரோமர் மூணு இருபத்தி நாலில் he redeemed us from sins. நம்ம பாவங்கள் எதுவுமே இல்லாமல் விடுதலையாக்கிறார். ஸோ நம்ம யாருக்கு கட்டுப்பட்டவங்க கிடையாது, நம்ம யாருக்குமே வந்து ஸ்லேவ்ஸ் கிடையாது. He removed all the sins and redeemed us. அதே கொலோசியர் மூணு பதினஞ்சில் பார்த்தீங்கன்னா இந்த சாத்தானின் power, he defeated the power of Satan.
சாத்தானோட எல்லா பவரையும் ஒழித்து போட்டார். ஸோ இது அத்தனையுமே நம்மளுக்கு எல்லாம் பண்ணிட்டு நம்மளை என்ன பண்ணியிருக்காரு, அவர்கிட்ட மட்டும் வந்து அவரை மகிமைப்படுத்துறதுக்கு பண்ணணும். ஸோ இன்றைக்கி இந்த மகிமை முக்கியமாக எதில் நம்ம போய் பண்ணணும், எதெல்லாம் அவருக்கு மகிமையாக இருக்குது?
துதி சொல்லுங்க.
துதி சொல்கிறது, ஸ்தோத்திர பலி.
ஸ்தோத்திர பலி.
வீட்டில் என்ன பண்ணாலும் பாருங்கள், நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், எந்த குறையோ அதான் வெளியில் சொல்லுவோம். என்னையும் சேர்த்து சொல்கிறேன், ஏன்னா அது மனுஷ சுபாவமே அதுதான், குறைய தான் ஃபஸ்ட்டு சொல்லணும். ஆனால் அதில் எது நல்லது இருக்கோ அதுக்கு நன்றி சொல்கிறத விட்டுறோம். இன்றைக்கி நம்ம பார்த்தோம்னா சர்ச்சுக்கு வரோம், நன்றி சொல்கிறது தான் பெருசு. அதை சொல்லும் போது தான் நிறைய தடவை நான் பேசியிருக்கேன், அப்போ தான் தெரியும் எவ்வளோ நம்மளுக்கு பண்ணியிருக்காங்க. சங்கீதம் ஐம்பது இருபத்தி மூணு.
ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான், தன் வழியை செவ்வைப்படுத்துகிறவனுக்கு தேவனுடைய ரட்சிப்பை வெளிப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார்.
ம் ஸ்தோத்திர பலி இடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான்.
மகிமைப்படுத்துகிறான்.
ஃபஸ்ட்டு thanks சொல்லணும், ஸ்தோத்திரம். நம்ம வாயில என்ன வேணால் சொல்லிக்கலாம். வீட்லேயே பிரச்சனையே வராமல் இருக்கிறதுக்கு பாருங்கள், அமைதியாக போயிட்டு அது எந்த விதத்தில் அமுக்கமாக நடக்கணுமோ அது நடந்தால் தான் வீடு அமைதியாக இருக்கும். அதே மாதிரி தேவனை எந்த அளவுக்கு மகிமைப்படுத்துகிறோமோ, அதில் எந்த அளவுக்கு நம்ம நன்றி சொல்கிறோமோ, அப்போ தான் நம்ம வாழ்வில் கடவுள் எப்படி இணைந்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். ஸோ தேவன் நம்மளோட இணைந்திருக்கும் போது மட்டும் தான் நன்றி சொல்ல முடியும். தேவனை விட்டு விலகிட்டால் என்ன, ஒன்றுமே பண்ண முடியாது. மக்கள் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது நாளில் உள்ளே போகிறவங்க முறுமுறுத்து விலகுதுனால எவ்வளோ பிரச்சனைகள். நாற்பது ஆண்டு காலம் அவங்களுக்கு பிரச்சனை தான் இருந்தது, யாரும் அமைதியாக இருக்கவே இல்லை, முறுமுறுப்பு அதிகமானது. நன்றி சொல்கிற இடம் வரும்போது மட்டும்தான் நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே வெளியில் நீங்கும். ஒன்று கொரிந்தியர் பத்து முப்பத்தி ஒன்றில் என்ன சொல்றேன்னா, எல்லாத்துக்கும் தேவனுக்கு நன்றி செலுத்துங்க, அதுதான் அவருக்கு மகிமை எல்லாத்துலேயும். அதே மாதிரி செய்யறது எல்லாமே தேவனுக்கு மகிமையாக இருக்கிறபடியே செய்யுங்கன்னு சொல்ல, do everything that is glory to God. என்ன செஞ்சாலும் தேவனுக்கு மகிமையாக இருக்குது, என்ன செஞ்சாலும் சரி. இப்போ நம்ம கரெக்டாக யாரையா திட்டணும்னா அது தேவனுக்கு ஒப்புக்கொள்ளுமா? அது மகிமையாக இல்லை, அப்போ திட்டக்கூடாது. ஒரு மனிதனை பார்த்தோன்னே சில பேருக்கு பிடிக்காது, கடிந்து கொள்வது, அது தேவனுக்கு இல்லை. சாந்தமாக நம்ம இருந்துக்கணும். Do everything that glorifies God. என்ன பண்ணாலும் தேவனுக்கு மகிமையாக இருக்கிறத பார்க்கணும். அதே தான் ஒன்று தெசலோனிக்கேயர் அஞ்சு பதினெட்டுல சொல்லுது, give thanks in all circumstances. என்ன நிலை இருந்தாலும் சரி, சொல்ல ஈஸியாக தான் இருக்கும். நம்ம வீட்டில் ஒரு மரணமே ஏற்பட்டாலும் அந்த நேரத்தில் நன்றி சொல்கிற மனசு இருக்குமா? அதை தான் தேவன் சொல்கிறார். என்ன நிகழ்ந்தாலும் என்ன சூழ்நிலை இருந்தாலும் நன்றி சொல்லுங்க. என்ன சூழ்நிலை இருந்தாலும். இன்றைக்கி சிஸ்டர் வீட்டில் என்ன பிரச்சனை இல்லை சொல்லுங்கள், ஏதாவது இல்லைன்னு சொல்ல முடியுமா? எல்லாமே இருக்குது. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, அப்பா நன்றி, நீ எங்கேயோ என்னமோ பண்ண போகிறீங்க, சிஸ்டர் விட்டா பிரதரு, பிரதர் விட்டா பசங்க, பசங்க விட்டா மறுபடியும் சிஸ்டருக்கு. இந்த ரிலே ஓடுறாங்க பாருங்கள் கிரவுண்டில் ரேஸு, இந்த பேட்டன் மாற்றிக்கிட்டே போவாங்களே அந்த மாதிரி சுற்றிக்கிட்டே வருது. ஆனால் என்ன பண்ண முடியும்? வந்ததை நீங்களால் எடுத்து போட முடியாது. நன்றி சொல்லிட்டு பேசாம விட்டா அது வந்தது எந்த வழியில் போகுமோ அந்த பக்கம் போகும். ஸோ எந்த சூழ்நிலை வந்தாலும் நன்றி சொல். அந்த நன்றி உள்ள நமக்கு என்ன பிரச்சனை வரும், எனக்காவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா இம்மிடியட்டாக நம்ம என்ன பண்ணுவோம், அதை ஆராயிரும். அதுக்குள்ளே இன்னும் டீப்பாக போகிறோம். அது நம்மளுக்கு தீர்வு கொடுக்குதா இல்லை, அது மறுபடியும் அந்த பிரச்சனையை அதிகம் தான் படுத்து. ஸோ தேவனை வந்து இன்னமாக மகிமைப்படுத்தப்படுத்த. அப்போ பிதா வந்து பாருங்க, இயேசு பிதாவிடத்துலேருந்து வந்தார், அவரு கூடியே இருந்தார். அன்றைக்கி நம்ம அந்த செய்தியில் பார்த்தோம், முப்பத்தி மூன்று வருஷம் அவர் வந்து மாம்சமாக தான் இந்த உலகத்தை விலகி இருந்தார் தவிர தேவனோட நினைவோடு இருந்தார். அவரை மகிமைப்படுத்தி கொண்டே இருந்தார். என் சார்பில் நீங்கள் என்ன கேட்டாலும் நான் உங்களுக்கு செய்வேன். அது ஏன் அப்படின்னா அது பிதாவுக்கு சித்தமாக இருக்கிறது. அது எங்கே எழுதியிருக்குன்னா யோவான் பதினாலு பதிமூணு.
நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனின் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன்.
குமாரனின் பிதா மகிமை. அப்போ இயேசு என்ன பண்ணிட்டு இருந்தார் உலகத்துல? எல்லாமே பிதாவுக்கு என்ன மகிமையோ அதை தான் பண்ணிட்டு இருந்தாரு. அவர் எந்த விஷயமும் தான் மாம்சத்துல வரல, அதனால மாம்சத்துல இது செய்யல. ஆனா தேவன் பிதா மகிமைப்படுவதற்காக எல்லாத்தையும் செய்தார். ஸோ அப்போ பிதா மகிமைப்படணும், இயேசுவும் மகிமைப்படணும். அவர் இவங்க ரெண்டு பேரும் மகிமைப்படும் போது பரிசுத்த ஆவியின் வழியாக நம்ம வாழ்க்கையும் மகிமைக்குரிய வாழ்க்கையாக தான் இருக்கும். இன்னைக்கு நம்ம ஈஸ்டர் பண்டிகை கொண்டாடுறோம். என்ன கொண்டாடுறோம்? எதெல்லாம் எடுத்துக்கிட்டாரோ அதுக்கு ஃபஸ்ட்டு இப்போ நன்றி சொல்லுவோம், அதுதான் போதும். ஏன்னா நம்ம வாழ்வில் சீக்கு இல்லை, கடன் கிடையாது. நீ கடன் வாங்க மாட்ட, கொடுப்ப. ஒருத்தர்கிட்ட எப்போதுமே ஹெல்ப்புக்கு நீ போய் இருக்க மாட்ட, நீ மற்றவனுக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்குவ. நம்மள்கிட்ட வந்துட்டு சாத்தான் எடுத்துட்டு நம்மகிட்ட இருந்து பறிச்சுக்கிட்ட பவர்ஸ் எல்லாம் திருப்பி நம்மள்கிட்ட கொடுத்துட்டாரு. நம்ம பார்த்தா லூக்கா பத்து பத்தொன்பதுல என்ன சொல்கிறோம்? எல்லா அதிகாரத்தையும் நம்மள்கிட்ட கொடுத்துட்டாரு, நம்ம தான் போட்டு மிதிக்கணும். புதுசாக திரும்பவும் ஜீசஸ் வரமாட்டார். இனி திருப்பி வரும்போது கணக்கு கேட்க தான் வருவார். நீ எப்படி வாழ்ந்த இந்த உலகத்தில், என்னை நீ எப்படி மகிமைப்படுத்தினா இந்த காலகட்டம், அந்த ப்ரிப்பரேஷன் பீரியடில் நீ எப்படி இருந்தேன்றதுக்கு மட்டும்தான் நமக்கு வருவார் தவிர அவர் திரும்பியும் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா பவர் இப்போ கொடுக்க போகிறது இல்லை. எல்லாமே நம்மள்கிட்ட கொடுத்துட்டாரு. கொடுத்ததுக்கு நன்றி சொல்லியே ஆகணும். நன்றி சொல்லாத நாவுகள் அப்போது அந்த சாபம் நம்மள்கிட்ட தான் வருது, நம்மளாக தான் எடுத்துக்கிறோம். அவர் நீக்கிட்டார். நம்ம நன்றி சொல்லலைன்னா நம் நாவுகளுக்கான பலன் இல்லை. தேவனிடத்தில் உட்கார்ந்து அமர்ந்து அவர் சமூகத்தில் நம்மளோட நிற்கிறதுக்கு தேவையானது நன்றி பலிகள். ஸோ நன்றி சொல்லணும், அது ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பெல்லாம் வந்து அவர் விலை கொடுத்து வாங்கிட்டார். ஒன்று கொரிந்தியர் ஆறு பத்தொம்போது இருபது படிச்சீங்கன்னா தெரியும். He brought us, he bought us with his precious blood. அவர் நம்மளை வந்துட்டு விலை கொடுத்து வாங்கினால அந்த உடம்பு நம்ம எப்படி இருக்கணும்? தேவனுக்கு மகிமையாகவே இருக்கணும். அது எந்த ஒரு கெட்ட பழக்கமும் சரி, அது நிறைய பேர் சிகரெட் குடிக்கிறாங்க, ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிறாங்க, இந்த உடம்புல பச்சை குத்திக்கிறாங்க, இந்த உடம்பை வர்த்திக்கிறாங்க.
We don't have, அதுக்கு அத்தாரிட்டி நம்மளுக்கு கிடையவே கிடையாது. இந்த உடம்பும் தேவனுக்கு மகிமையானது. அதனால தான் என்ன சொல்றாரு, உன் முடிகள் ஒவ்வொன்றும் என் நிமித்தம் எண்ணப்பட்டிருக்கு. ஏன்னா அவருக்காக மட்டும்தான் அந்த முடி உதிர்ந்தா உழுகும், அதான் அது உழுகாதுன்னு தான் சொல்றேன். என் நிமித்தம், என் நாமத்திற்காக நீ என்ன பண்ணாலும் அது நான் பார்த்துக்கிறேன். ஸோ உச்சி முதல் பாதம் வரை இருக்கிற உடம்பும் தேவனோட மகிமைக்காகவே தான் இருக்கணும். You cannot destroy. இன்னைக்கு பாருங்க, அன்னைக்கு அந்த பழைய ஏற்பாடு காலத்தில் அவன் செஞ்ச அக்கிரமங்கள் எல்லாம் அந்த உடம்பு எந்த தேவைக்காக தேவன் படைக்கப்பட்டாரோ அதை தவிர மற்றதெல்லாம் செஞ்சாங்க. அதுக்கு உதாரணம் சோடம் கோராவும். அது ஏன் அழிஞ்சு போனதுக்கு காரணம் பைபிள் எடுத்து படிச்சீங்கன்னா தெரியும். அவங்கள அவங்களே அழிச்சுக்கிட்டாங்க. தேவனுக்கு பொறுக்கவே முடியல, அவ்வளோ மோசமான செயல்கள். மனிதன் மனித நிலையிலிருந்து விட்டு போய் மிருகமாய ஆனதுனால அந்த ரெண்டு ஊரையும் அழிச்சு போட்டார். ஸோ மனிதன் எதற்காக படைக்கப்பட்டாரோ அந்த சூழ்நிலை, அந்த உடம்பு அவ்வளோ. இப்போ நல்லா தி திடமாக இருக்கிறோம், நம்மளுக்கு ஒரு முப்பது நாற்பது வயசு ஆயிடுச்சு, அது கொஞ்சம் அப்படியே ஸ்லோ ஆகும். அதுக்கு தான் நம்ம டெய்லி காலையில் எழுந்துச்சு ஃபைன் டியூன் பண்ணணும். இன்றைக்கி வந்து ஏன் பிரதர்னால இங்கே வந்து நிற்க முடியல? தேவனுடைய வார்த்தை அவர் கொடுக்க முடியலன்னு சொல்ல, ஆனால் வர முடியாத சூழ்நிலை என்ன, ஒரு சின்ன அஜாக்கிரதை, நம்ம அஜாக்கிரதையாக இருந்தனால விழுந்துட்டார். அது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டா என்ன ஆயிடுச்சு, இங்கே வரவே முடியாமல் போயிடுச்சு. இது வந்து நம்ம தேவனை நம்ம அவமானப்படுத்துறது தான், நம்மளுடைய அஜாக்கிரதை. அவரை குறை சொல்ல, அதுலேருந்து கற்றுக்குவோம். நம்ம இன்னைக்கு ஒவ்வொன்றும் வந்து பார்த்து கற்றுக்கிறது தான். ரோமர் ஒன்று இருபது ஒன்று இருபத்தி ஒன்று அங்கே பதினெட்டுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும் படிச்சு பாருங்க. எல்லாமே நம்மளுக்கு எக்ஸ்கியூஸே கிடையாது. கா எல்லாமே காண்கிறது அனைத்தும் தேவனின் மகிமையால் படைக்கப்பட்டது. தேவன் என்று அறிந்து அவரை துதிக்காதனால. அது படிங்க, ரோமர் ஒன்று இருபத்தி ஒன்று.
அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்திரியம் ஸ்தோத்தரியாமலுமிருந்து தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள். உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைந்தது.
They became foolish in their hearts. எதனால? அவர் தேவன் என்று தெரிஞ்சு, தேவன் என்று அறிந்தும் அவர் செய்த செய்கைகளுக்காக நன்றி சொல்லாம தேவையில்லாதது, வெயின் இமேஜினேஷன்ஸ், தேவையற்ற சிந்தனைகள்லாம் போய் உளுந்து அவங்க வாழ்க்கையை அவங்களே இருளாக்கிட்டாங்க. ஸோ தேவன் என்று நம்ம அறியும் போது அவருக்கு என்ன சொல்லணும்? நன்றி சொல்லணும். ஸோ இந்த உடம்பும் நம்ம அஜாக்கிறதுனால நமக்கு எடுத்துக்க கூடாது. என் பையன் பைக் கழுவுறேன்னு சொல்லி கையை விட்டு ரெண்டு விரலுக்கு துண்டாகி போச்சு. இதுக்கு என்ன பண்ண முடியும்? அவ்வளோ அழகாக கீபோர்டு வாசிக்கிற பையன். ஆனால் தேவன் அதை இன்னும் அழகாக இன்னும் அற்புதமாக வாசிக்கிறதுக்கு இன்னும் பண்ணிட்டாரு. ஆனால் அதுலேருந்து ஒரு லெசன் என்ன? ஒரு நெகம் கூட நம்ம அஜாக்கிறதுனால தேவன் கொடுத்ததை லூஸ் பண்ணக்கூடாது. இன்றைக்கி உட்கார்ந்து ப்ரீச் பண்ணணும், இங்கே வந்து பேசணும், இந்த இடத்துல இன்னும் பார்க்கணும். வெள்ளிக்கிழமை அவ்வளோ கஷ்டத்தில் நம்ம இங்கே நடத்தினோம். ஆனால் ஒரு அழகாக தேவன் அதை கொண்டு கொண்டு செலுத்தினார். யாருக்கு எந்த டயர்டு தெரியல, யாருக்கு எந்த பிரச்சனையும் தெரியல. ஒன் ஹவரில் முடிச்சிடுறது ஒரு சண்டே மாதிரி ஒரு மறுபடியும் ஒரு ரெண்டு ஹவர் தேவனிடத்திலேயே இணைந்து நிற்கிறதுக்கு கொடுத்தாருன்னா அந்த உடம்புக்கு தேவையான பலத்தை அவர் கொடுக்கும்போது அதை காப்பாற்றிக் கொள்கிற கடமை நம்மகிட்ட இருக்கு.
எப்போதுமே வந்து நம்ம அதை அறிஞ்சிக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரெண்டு கொரிந்தியர் நாலு பதினஞ்சு.
தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாக கிருபையானது அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே பெருகும் பெருகும்படிக்கு இவையெல்லாம் உங்கள் நிமித்தம் உண்டாயிருக்கிறது.
ம் தேவன் give thanks, thanks giving of many rebound the glory of God. அப்படின்னா கண்டினியூஸாக நம்மளை அவரோடைய இணைத்து இருக்கிறதுக்கு தேவனிடத்தில் நம்ம எப்போதும் நம் துதி இருந்துக்கிட்டே இருக்கணும். அது நம்ம அவரை இன்னுமாக மகிமைப்படுத்துகிறது. ஸோ நம்ம வாயிலிருந்து வார்த்தை வர்றது ஒவ்வொன்றுமே தேவனுடைய மகிமைக்காக இருக்கணும். நம்மளை எப்படி இருக்கணும்னு பார்க்குறாரு பாருங்க. யோவான் பதினஞ்சு எட்டு கடைசியாக நம்ம இங்கே தான் கொண்டு வந்து அவர் எப்போதுமே நிறுத்துறாரு, வேற எங்கேயும் கொண்டு போய் நிறுத்தவே மாட்டார். யோவான் பதினஞ்சு எட்டு.
நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கு சீஷராய் இருப்பீர்கள்.
ஆமாம், நம்ம ரெண்டு இருக்கு, அப்போஸ்தலர்கள், சீசர்கள். உலகமெங்கும் என் சுவிசேஷத்தை அறிவியுங்கள், எல்லோரையும் சீசராக்குங்கன்னு சொன்ன அப்போஸ்தலர் சொல்ல அவர் விட்டுருங்க, அவர் தனியாக அவர் பிரித்து வச்சுக்கிட்டாரு. ஒவ்வொரு சீசர் டிசைபிள்ஸ், சீச பிள்ளைகளாக இருக்கணும்னா டிசைபிள்ஸாக இருந்தால் என்ன இருக்கணும்? நீங்கள் கனி. அதை திருப்பி படிங்க.
நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுக்கும் கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார்.
ஆமாம், நம்ம கனி கொடுத்தாதான் பிதா மகிமைப்படுவார். Very simple. நீங்கள் என்ன பண்ணாலும் நான் ஒரு கிறிஸ்துவன் அப்படின்னு சொல்லி வெளியில் வெள்ளையை போட்டுட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை, சிலுவை போட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை, பைபிளை தூக்கிட்டு போகணும் அவசியம் இல்லை, மற்றவங்க யூஸ் பண்ணுற சிம்பாலிக்கலாக என்னென்னமோ இருக்குது அதெல்லாம் தூக்கிட்டு போக வேண்டிய அவசியமே இல்லை. ஒருத்தர் நடந்து போய் அவன் வாழ்க்கையில் நடக்கும்போது அது தானாகவே தெரியணும், இவனிடத்தில் தேவன் இருக்கிறார், இவன் கண்டிப்பாக கிறிஸ்துவனாக தான் இருப்பான். அந்த கனி இருந்தால் தாங்க நம்மளாம் டிசைபிள்ஸ். அப்படி இருக்கணும்னா யோவான்ல நல்லா சொல்லியிருக்காங்க, என் வார்த்தை உங்களுள்ளும் நீங்கள் என்னுள்ளும் இருக்கும்போது மட்டும்தான். இயேசுவே இயேசுவேன்னு சொல்கிறவங்கன்னா இல்லை, அதன்படி நடக்கிறவங்க தான் டிசைபிள்ஸ். சொல்லிகிட்டே இருக்கிறவங்கள பற்றியெல்லாம் அவர் கவலையே கிடையாது, அவருக்கு பார்க்குறதே கிடையாது. யார் வேணால் சொல்லுவாங்க, சாத்தாங்கூடி சொல்கிறா இயேசுவோட பேரை, இயேசுவே உனக்கும் எனக்கும் என்னன்னு அவனுக்கும் தான் தெரியும். அது நம்மளுக்கு தேவையில்லை. கனி கொடுக்கக்கூடிய பிள்ளைகள். அதனால தான் பரிசுத்தாவி நம்மளுக்கு ஊட்டப்பட்டது காரணம் என்னன்னா, அதோடைய கனிகளை நம்ம சுவைக்க வேண்டும், அது மற்றவங்களுக்கு கொடுக்கும். நம்ம செய்கைகள் எல்லாமே வெளிப்புறமாக அன்பின் வெளிப்படுத்துதலாக இருந்தால் மட்டும்தான் தேவனுக்கு மகிமை. ஸோ இன்றைக்கி இந்த மகிமை மட்டும் எடுத்துக்கோ. ஏன்னா மகிமைக்குரிய நாள் இன்றைக்கி. இன்றைக்கி இயேசு வந்துட்டு போன காரணத்தை புரிஞ்சுக்கணும், அவர் உயிர்த்தெழுதலை புரிஞ்சுக்கணும். என்ன அவர் நம்மளை படைக்கும் போதே அவர் நம்ம வந்து அவரை மகிமைப்படுத்துவதற்காக படைச்சிருக்காங்க. பைபிள் சொல்லுது ரொம்ப அழகாக, He created so that we can, he, we will glorify him. அவர் எதுக்கு ஒரு மனுஷனை படைச்சாரு?
ஏதோ ஒரு புது படைப்பாக இருக்குது, உலகத்திலே யாருமே படைக்காத ஒருத்தர் படைச்சிட்டாரு அப்படிங்கிறது கிடையாது. ஒரு அற்புதம் இல்லவே இல்லை. அவரை மகிமைப்படுத்துறது. அவர் படைக்கும் போது அவருடைய சாயலில் தான் நம்மளை படைச்சார், வேற எந்த சாயலும் கிடையாது. தேவனுக்கு சாயலே கிடையாது. ஒவ்வொருத்தரையும் பார்க்கும் போதும் தேவனுடைய சாயல் வெளிப்படுகிறது. அதுதான் ரோமர் ஒன்று பதினெட்டுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும் படிச்சு பாருங்க. இந்த உலகத்தில் நம்ம காண்கிறது எல்லாமே தேவனுடைய மகிமையின் படைப்பு. அந்த சாயல்லேருந்து நம்ம எக்ஸ்கியூஸே சொல்லவே முடியாது. நான் எனக்கு இது தெரியாது, இது எனக்கு புரியாது அப்படின்னு யாருக்கும் சொல்லவே முடியாது. ஒன்றோ ரோமர் ஒன்று பதினெட்டுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும் கவனமாக வேர்டு பை வேர்டு ஒவ்வொன்றா படிங்க. நம்ம எக்ஸ்கியூஸ் சொல்லவே முடியாது. ஏன்னா அது நம்மளுக்குள்ளேயே இன்பில்ட். ஒரு ஃபோன் வாங்கினா உள்ள எத்தனை ஆப்ஸ் உள்ள இன்பில்ட்டாக இருந்து எடுத்த உடனே யூஸ் பண்ண முடியுதோ அதை போல் தேவன் நம்மளை படைச்சிருக்காரு. தேவனை மகிமைப்படுத்துவோம். இந்த நாவுகள் எப்போதும் துதிக்கட்டும். இந்த உடம்புகள் எல்லாமே தேவனுடைய மகிமைக்காக பயன்படுத்துவோம். நம்மளுடைய சொற்கள் எல்லாம் தேவனுக்கு உகந்ததாக இருக்கட்டும். கனி கொடுக்கக்கூடிய பிள்ளைகளாக இருப்போம். அதுவே பிதாவுக்கு சித்தம். அவரை மகிமைப்படுத்துவதாக இருக்கும். ஆமென்.